Hi friends, welcome to Sushna Pradeep channel.
நம்ம இந்த வீடியோவில் குங்குமப்பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். குங்குமப்பூவை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய இருப்பீங்க, தெரியாதவங்களும் இருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து குங்குமப்பூன்னு சொல்கிறோம், ஆனால் குங்குமப்பூவை அப்படியே யூஸ் பண்ணுறது கிடையாது. குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை தான் நம்ம குங்குமப்பூவாக யூஸ் பண்ணுறோம். அதில் இருக்கக்கூடிய மகரந்தம் ரொம்ப காஞ்சு போனதாக இருக்கும். அதில் மூணே மூணு மகரந்தம் தான் இருக்கும். ஒரு பூவில் வெறும் மூணே மூணு மகரந்தம் தான் இருக்கும். குங்குமப்பூவை நம்ம இங்கிலீஷில் saffron சொல்கிறோம். ஆனால் இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து குரோக்கஸ் சாக்டிவஸ். இந்த பூவில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதில் மெடிசினல் வேல்யூ அதிகமாக இருக்குது. குங்குமப்பூவில் இருக்கிற கரோட்டினாய்ட் குரோசின் பிக்மெண்ட்ஸ் தான் குங்குமப்பூக்கு கோல்டன் எல்லோ கலரை தருது. நம்ம வேர்ல்டில் மொத்தம் நூற்றி ஒம்பது வகை நறுமணப் பொருட்கள் இருக்குது. அதில் எழுபத்தைந்து நறுமணப் பொருட்கள் நம்ம இந்தியாவிலே கிடைக்குது. நம்ம இந்தியா குங்குமப்பூ உற்பத்தியில் இரண்டாவது இடம் தரமான குங்குமப்பூ காஷ்மீரில் தான் விளையுது.
இந்தியாவிலேயே பிடிச்சிருக்கு.
இந்த பூ வந்து ஜான்வரி டு அக்டோபர் மந்தில் அதிகமாக பூக்கும். ரெண்டு லட்சம் குங்குமப்பூவில் வெறும் ஒரு கிலோ மகரந்தம் தான் கிடைக்குது. குங்குமப்பூவோட விதையும் அதிக ரேட்டுக்கு தான் விற்கப்படுது. தொண்ணூறுக்கு மேற்பட்ட நோய்க்கு இந்த குங்குமப்பூவை மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க. கர்ப்பிணிகள் இந்த குங்குமப்பூவை பாலில் கலந்து குடித்தா குழந்தை கலராக பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் ஐந்து முதல் ஒன்பதாவது மாதம் வரைக்கும் அந்த இடைப்பட்ட கர்ப்ப காலத்தில் குங்குமப்பூவை எடுத்துக்கிட்டால் குழந்தையின் வளர்ச்சி முழுமையடையுதுன்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எல்லா தாய்மார்களும் இந்த குங்குமப்பூவை எடுத்தால் இரத்த சோகை நோய் வராமல் தடுக்கலாம். குங்குமப்பூ வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், வயிற்று புண், செரிமான கோளாறு எல்லாத்துக்கும் மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க. முகப்பொலிவுக்கு இந்த குங்குமப்பூவை பயன்படுத்தி அதிக அளவு ஃபேஷியல் க்ரீம்கள் தயாரிக்கப்படுகிறது. தரமற்ற குங்குமப்பூ குறைந்த விலையில் சந்தையில் கிடைக்குது. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, குங்குமப்பூவை முதல்ல தண்ணியில் மிக்ஸ் பண்ணுங்கள். அது உடனே கரைஞ்சி கலர் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அது தரமற்றது. அது தரமானதாக இருந்தால் தண்ணீரில் கலர் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு நேரம் எடுக்கும். அதுவும் ஃபேக்காக இருந்தால் கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். மற்ற குங்குமப்பூவில் வாசனை தெரியாது. தரமானதாக இருந்தால் நல்ல நறுமணத்தோடு இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.